ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியினால் தெரிவு செய்யப்பட்ட நூற்று ஐம்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களின் சம்பளத்தை தேசிய மக்கள் சக்தி பொது நிதியத்திற்கு வழங்குவதற்கு அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் மற்றும் பிரதி அமைச்சர்கள் இணக்கம் வெளியிட்டுள்ளனர். இதன்படி அவர்களின் நாடாளுமன்ற சம்பளம் அவர்களின் தனிப்பட்ட சம்பள கணக்கிலிருந்து பொது நிதிக்கு வரவு வைக்கப்படுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இதற்கான ஒப்பந்தம் வழங்கும் ஆவணத்தில் அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கையெழுத்திட்டுள்ளனர். இதன்படி பொது நிதியின் பணம் முழுநேர அரசியலில் ஈடுபடுபவர்களின் நலனுக்காகவும் சாதாரண மக்களின் நலனுக்காகவும் பயன்படுத்தப்படவுள்ளது. இதேவேளை ஏற்கனவே srilanka பொதுஜன பெரமுனவை பிரதிநிதித்துவப்படுத்தும் நாடாளுமன்ற, மாகாண சபை மற்றும் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு தெரிவு செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களின் சம்பளமும் பொது நிதியில் வரவு வைக்கப்பட்டதுடன் தேசிய மக்கள் சக்தியிலும் அதே பாரம்பரியம் பின்பற்றப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.